எண்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் நாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு என்று பண்பையும் பண்பாட்டையும் சிறப்பித்துக் கூறுவார் வள்ளுவ பேராசான். அந்த வகையில் தமிழுக்கும் தமிழ் பண்பாட்டிற்கும் தமிழர் நாகரிகத்திற்கும் பெரும் தொண்டாற்றி இருக்கக்கூடிய பெருமக்களுக்கு தமிழக அரசு இந்த திருவள்ளுவர் திருநாளில் விருதுகளை வழங்கி சிறப்பிக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது பெறுகிறார் முனைவர் ப. வளன் அரசு அவர்கள். திருக்குறள் நெறிகளில் நீங்கா பற்றுடைய முனைவர் வளனரசு அவர்கள் தனித்தமிழ் சிறப்பிற்காக நிரம்ப பணியாற்றியவர். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை திருக்குறள் பயிலச் செய்தவர். அறுபத்தி நான்கு தமிழறிஞர்களுக்கு திருக்குறள் சிறப்பு விருதுகள் வழங்கி பாராட்டியவர். பதினாறு நூல்கள், நானூறு கட்டுரைகள் என்று இடையறாத தமிழ் பணி ஆற்றக்கூடிய முனைவர் ப. வளனரசு அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருதாக ஒரு லட்சம் ரூபாயும் தங்கப் பதக்கமும் வழங்கி சிறப்பிக்கிறார் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது பெறுகிறார் திரு கோ. சாமிதுரை. பழமை மூட நம்பிக்கைகள் என்னும் இருளகற்றும் பணியில் தம்மை ஆர்வமுடன் ஈடுபடுத்திக் கொண்டு அயராது சமூக பணி செய்து வருபவர். திராவிடர் கழகத்தின் பொருளாளராகவும் பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தின் நிர்வாக குழு உறுப்பினராகவும் Periyar Maniammai Institute of Science and டெக்னாலஜியின் துணைத் தலைவராகவும் பொறுப்புகள் வகித்து வரும் இவர் அம்பேத்கர் பேசுகிறார் என்கிற நூலை எழுதி பல்வேறு புனை பெயர்களில் கட்டுரைகளையும் எழுதி சமூக சீர்திருத்தத்திற்காக பாடுபட்டு வருகிறார். தந்தை பெரியார் விருது, ஒரு லட்சம் ரூபாய் தங்கப்பதக்கம் ஆகியன தற்போது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் இவருக்கு வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்படுகிறது.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கான அண்ணல் அம்பேத்கர் விருது பெறுகிறார் திருமதி வி யசோதா எம் எல் ஏ அவர்கள். கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக நான்கு முறை திருப்பெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பொது தொண்டில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக எப்போதும் ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய இவருக்கு அண்ணல் அம்பேத்கர் விருது ஒரு லட்சம் ரூபாயும் தங்க பதக்கமும் வழங்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கான பேரறிஞர் அண்ணா விருது பெறுகிறார் திரு து ரவிக்குமார் எம் எல் ஏ அவர்கள். இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றியுள்ளவர். அயோத்திதாச பண்டிதர், இரட்டைமலை ஸ்ரீனிவாசன், சுவாமி சகஜானந்தா உள்ளிட்டோரின் எழுத்துக்களை தொகுத்து முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்களாக தந்திருக்கக்கூடியவர். பல்வேறு சிந்தனையாளர்களின் எழுத்துக்களை மொழியாக்கம் செய்து தந்திருக்கக்கூடிய இவருக்கு தமிழும் சமுதாயம் ஏற்றம் பெற பணியாற்றி வரும் இவருக்கு பேரறிஞர் அண்ணா விருது ஒரு லட்சம் ரூபாயும் தங்க பதக்கமும் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கான பெருந்தலைவர் காமராசர் விருது பெறுகிறார் திருமதி ஜெயந்தி நடராஜன் எம்பி அவர்கள். வழக்கறிஞராக தன்னை பதிவு செய்து கொண்டு வாழ்க்கையை தொடங்கிய இவர் பல்வேறு சட்ட அலுவலர்களுக்கான பதவியை வகித்தவர். நான்கு முறை மாநிலங்களவை உறுப்பினராக பணி செய்தவர். இந்திய தேசிய காங்கிரசின் செய்தி தொடர்பாளராகவும் தற்போது பணியாற்றி வருகிறார். தமிழும் சமுதாயமும் ஏற்றம் பெற தொடர்ந்து பணியாற்றி வரும் இவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் விருது ஒரு லட்சம் ரூபாயும் தங்கப் பதக்கமும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கான மகாகவி பாரதியார் விருது பெறுகிறார் திரு நா மம்மத் அவர்கள். தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளிலேயும் சிறந்த புலமை பெற்ற இவர் தமிழ், தமிழ் இசை, இலக்கணம், இலக்கியம், தமிழர் நாட்டியம், தமிழர் கூத்து ஆகிய துறைகளில் நன்கு தேர்ச்சி பெற்றவர். இவற்றுக்காக அயராது பாடுபட்டு வரக்கூடியவர். பல்வேறு நூல்களையும் கட்டுரைகளையும் எழுதியிருக்கக்கூடிய இவருக்கு மகாகவி பாரதியார் விருது ஒரு லட்சம் ரூபாயும் தங்க பதக்கமும் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கான பாவேந்தர் பாரதிதாசன் விருது பெறுகிறார் முனைவர் ரா இளவரசு அவர்கள். அரசு கல்லூரிகள் பலவற்றில் பேராசிரியராக பணிபுரிந்து பாரதிதாசன் உயராய்வு மைய பேராசிரியராகவும் துறைத் தலைவராகவும் பணிபுரிந்தவர். சாகித்ய அகாடமியின் பரிசு நூல் தெரிவுக்குழு உறுப்பினராகவும் இருந்திருக்கக்கூடியவர். பாரதிதாசன் பாடல்களில் நிறைந்த ஆய்வு செய்து பல்வேறு கருத்தரங்கங்களிலும் மாநாடுகளிலும் பங்கு பெற்றிருக்கக்கூடிய இவருக்கு பாவேந்தரின் கொள்கை முரசென திகழும் இவருக்கு பாவேந்தர் பாரதிதாசன் விருது ஒரு லட்சம் ரூபாய் தங்க பதக்கமும் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கான தமிழ் தென்றல் திருவிக்கா விருது பெறுகிறார் பேராசிரியர் ஆ ஐயாசாமி அவர்கள். ஆசிரியர் பணிக்காலத்தில் எழுத்து, நாடகம், சொல்வன்மை, நூலக பயன்பாடு என பல துறைகளில் மாணவர்களை ஊக்கப்படுத்தி வழிநடத்திய இவர் பல்வேறு நூல்களை எழுதியிருக்கக்கூடியவர். அண்ணா நாடகங்களில் எதிர்நிலை மாந்தர்கள் என்கிற ஆய்வு நூலையும் படைத்திருக்கக்கூடியவர். சிறந்த மொழிபெயர்ப்பாளர், வடமொழி நாடகத்தின் தமிழ் வடிவத்தை தந்திருக்கக்கூடியவர். இவ்வகையில் பற்பல நிலைகளில் தமிழுக்கு பணியாற்றி வரும் இவருக்கு தமிழ் தென்றல் திருவிக்கா விருது ஒரு லட்சம் ரூபாயும் தங்க பதக்கமும் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கான கியாபே விஸ்வநாதம் விருது பெறுகிறார் முனைவர் ரா மதிவாணன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் தலைமையில் உருவாக்கப்பட்ட செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்ககத்தில் தொடர்ந்து பணியாற்றி முப்பத்தி ஓரு தொகுதிகளுக்கும் மேல் கொண்ட பேரகர முதலி பணியை நிறைவுறுத்தி வரக்கூடியவர். எண்ணம் எழு. நன்றி. கணினி யுகத்திற்கு ஏற்ப தமிழ் மொழியின் வளர்ச்சியும் இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ் மென்பொருட்களுள் சிறந்த மென்பொருளுக்கு பரிசு வழங்குகிற திட்டத்தை கணியன் பூங்குன்றனார் பெயரிலான பரிசு தொகை திட்டமாக அறிவித்தார்கள். அதன்படி கோவையில் நடைபெற்ற உலக தமிழ் செம்மொழி மாநாட்டின் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி ஏழு எட்டாம் ஆண்டுக்கான கணியன் பூங்குன்றனார் பரிசு வழங்கப்பட்டது. அந்த விழாவிலேயே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பரிசு ஆண்டுதோறும் தொடர்ந்து வழங்கப்படும் என்றும் அறிவித்தார்கள். அதன்படி இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பதாம் ஆண்டுக்கான தமிழ் மென்பொருள்களுள் சிறந்த மென்பொருளாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மென்பொருள் தமிழ் நூல்கள் செல்பேசி மென்பொருள் என்பதாகும். இதனை தயார் செய்த E Mahatva technology private limited Vellore அவர்கள் பரிசு தொகை ஒரு லட்சத்தையும் பாராட்டுதலையும் பெற இப்போது வருகிறார்கள். மாண்புமிகு நிதியமைச்சர் பேராசிரியர் அவர்களை இந்த விருதுகளை பரிசுகளை வழங்கி சிறப்பிக்குமாறு பணிவன்போடு வேண்டுகிறோம்.
E Mahatma technology private limited இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பதாம் ஆண்டுக்கான மென்பொருள் கணியன் பூங்குன்றனார் பரிசு பெறுகிறார்கள். அவர்களை தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்பது பத்தாம் ஆண்டுக்கான சிறந்த மென்பொருளாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய M H F writer one point five point one point one என்பதனை தயாரித்திருக்கக்கூடிய நியூ ஹொரைசன் மீடியா நிறுவனத்தார் பரிசினை பெறுகின்றனர். இரண்டாயிரத்தி ஒன்பது பத்தாம் ஆண்டில் சிறப்பு தேர்வாக மொபைல் திருக்குறள் மென்பொருளை தயாரித்த மாணவர் செல்வன் ஜே பிரான்சிஸ் ஸ்டாலின் தற்போது பாராட்டுதலை மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களிடத்திலே இருந்து பெறுகிறார். தொடர்ந்து அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கான நிதி உதவி அரசாணை.
திருமதி ஆண்டாள் பிரியதர்ஷினி, chennai. சிறுகதை வகைப்பாட்டில் ஆண்டாள் பிரியதர்ஷினி சிறுகதைகள். சிறுகதை ஆண்டாள் பிரியதர்ஷினி சிறுகதைகள் திருமதி ஆண்டாள் பிரியதர்ஷினி நூலாசிரியர். நாடகம் உரைநடை கவிதை பேரறிஞர் திரு செந்தமிழ் சேய், கடலூர். சிறுவர் இலக்கியம் நூலாசிரியர் பாவண்ணன் என்கின்ற திரு பாஸ்கரன், பெங்களூர். திறனாய்வு முனைவர் பே மாதையன், சேலம். பிற மொழிகளிலிருந்து தமிழாக்கம் செய்யப்படும் நூல்கள். கடவுள் ஒரு பொய் நம்பிக்கை திரு கூவேகி ஆசான் அவர்கள் மறைந்துவிட்ட காரணத்தினால் அவரது துணைவியார் திருமதி சாரதாமணி ஆசான் அவர்கள் ரூபாய் இருபத்தி ஆயிரத்துக்கான காசோலையை பெற்றுக் கொள்வார்கள். தொடர்ந்து நூலாசிரியர் பாரதி புத்திரன் என்கின்ற முனைவர் சா பாலுசாமி. நூலாசிரியர் திரு பாரா சுப்பிரமணியன், chennai. நூலாசிரியர் முனைவர் நாகா மங்கள முருகேசன், chennai. நூலின் பெயர் தொண்டில் உயர்ந்த தூயவர். திரு கா திருநாவுக்கரசு. தொடர்ந்து முனைவர் ஆர் வி ஜெபராஜசேகர். நூலாசிரியர் திரு சி சரவண கார்த்திகேயன், பெங்களூரு.
முனைவர் மா நன்னன், chennai. மானுடவியல் சமூகவியல் புவியியல் நிலவியல். சட்டவியல் அரசியல் திரு எஸ் பி சொக்கலிங்கம், chennai. பொருளியல் வணிகவியல் மேலாண்மையியல் டாக்டர் மாபா குருசாமி, திண்டுக்கல். மருந்தியல் உடலியல் நலவியல் நூலாசிரியர் டாக்டர் தாக்கூ சாந்திநாதன், மதுரை. தமிழ் மருத்துவ நூல்கள் சித்தம் ஆயுர்வேதம் பேராசிரியர் குரு சண்முகநாதன், திருநெல்வேலி. சமயம் ஆன்மீகம் அளவியல் நூலாசிரியர் டாக்டர் கி முப்பால் மணி, கோயம்புத்தூர். கல்வியல் உளவியல் பேராசிரியர் ஜவஹர் சுந்தரம், நெய்வேலி. வேளாண்மையியல் கால்நடையியல் முனைவர் மா சுவாமியப்பன் மற்றும் முனைவர் மா கல்யாண சுந்தரம் தலா பத்தாயிரம் ரூபாய் விதமாக வளம் குன்றா வேளாண்மைக்கு உயிரியல் பூச்சி கட்டுப்பாடு என்ற நூலின் கீழ் இரண்டு பேர் பரிசுகளை பெறுகிறார்கள். கணினியியல் பேராசிரியர் மாசே ராவி சிங். நாட்டுப்புறவியல் முனைவர் சு சண்முக சுந்தரம், chennai. இதழியல் தகவல் தொடர்பு புலவர் வே பிரபாகரன், chennai. பிற சிறப்பு வெளியீடுகள் திரு சுப வீரபாண்டியன், chennai. விளையாட்டு திரு பிரியா பாலு, chennai.
சிறந்த நூல்களை பதிப்பித்த பதிப்பகங்கள் தற்போது பரிசு பெறுகிறார்கள். ஒவ்வொரு நூலுக்கும் ரூபாய் ஐயாயிரத்திற்கான காசோலையும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட இருக்கின்றன. மரபு கவிதை வரிசையில் சிறப்பான நூலை பதிப்பித்த சீதை பதிப்பகம். புது கவிதை வரிசையில் பூட்டாங்கயிறு என்கிற நூலை பதிப்பித்த chennai வனிதா பதிப்பகம் அடுத்து பரிசு பெறுகின்றன. புதினம், சமயம் ஆன்மீகம் அளவையியல், வேளாண்மையியல் கால்நடையியல் ஆகிய மூன்று துறைகளில் சிறந்த நூல்களை பதிப்பித்த New Century Book House Limited.
சிறுகதை மற்றும் மானிடயியல் சமூக இயல் ஆகிய இரு துறைகளில் சிறந்த நூல்களை பதிப்பித்த சென்னை ஏகம் பதிப்பகம் தற்போது பரிசினை பெறுகின்றனர். தொடர்ந்து நாடகம் என்கிற வகைப்பாட்டில் மிகச்சிறந்த நூலை பதிப்பித்த கடலூர் மின்வாரிய தமிழ் ஆர்வலர் தமிழ் பணி அறக்கட்டளை பரிசு பெறுகின்றனர். சிறுவர் இலக்கிய வகைப்பாட்டில் சிறந்த நூலை பதிப்பித்த பதிப்பகம் தஞ்சாவூர் அன்னம் பதிப்பகம். திறனாய்வு வகைப்பாட்டில் சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் சென்னை பாவை பப்ளிகேஷன்ஸ். மொழி வரலாறு மொழியியல் ஆகிய வகைப்பாட்டில் மிகச்சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் சென்னை மணிமேகலை பிரசுரம். பிற மொழிகளிலிருந்து தமிழாக்கம் செய்யப்படும் நூல்கள் வகைப்பாட்டில் சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் சென்னை திராவிடர் கழக வெளியீடு. நுண்கலைகள் என்னும் வகைப்பாட்டில் சிறந்த நூலை பதிப்பித்த காலச்சுவடு பதிப்பகம் வரவில்லை. அடுத்ததாக அகராதி என்கிற வகைப்பாட்டில் மிகச்சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் சென்னை கயல் கவின் நிறுவனத்தார். பயண இலக்கியம் என்கிற வகைப்பாட்டில் மிகச்சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் அடுத்து பரிசு பெறுகின்றனர் சென்னை பழனியப்பா பிரதர்ஸ். வாழ்க்கை வரலாறு தன் வரலாறு ஆகிய வகைப்பாட்டில் சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் சென்னை தென்றல் பதிப்பகம். நாட்டு வரலாறு கல்வெட்டு ஆகிய துறைகளில் சிறந்த வரலாற்றை நீதி கட்சியின் வரலாற்றை பதிப்பித்தவர்கள் சென்னை நக்கீரன் பதிப்பகம். கணிதவியல் வானியல் வகைப்பாட்டில் சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் மதுரை ஈழம் பதிப்பகம். தொடர்ந்து பொறியியல் தொழில்நுட்பவியல் சட்டவியல் ஆகிய இரு துறைகளில் சிறந்த நூல்களை பதிப்பித்தவர்கள் சென்னை கிழக்கு பதிப்பகம். பொருளியல் வகைப்பாட்டில் சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் திண்டுக்கல் குரு தேமொழி. மருந்தியல் உளவியல் வகைப்பாட்டில் சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக பதிப்புத்துறை. தமிழ் மருத்துவ நூல்கள் வகைப்பாட்டில் சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் திருநெல்வேலி சங்கீதா வெளியீட்டகம். கல்வியியல் உளவியல் வகைப்பாட்டில் சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் சென்னை கங்காராணி பதிப்பகம். கணினியியல் என்கிற வகைப்பாட்டிலும் விளையாட்டு என்கிற வகைப்பாட்டிலும் சிறந்த நூல்களை பதிப்பித்தவர்கள் சென்னை நர்மதா பதிப்பகம். நாட்டுப்புறவியல் வகைப்பாட்டில் சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் சென்னை காவியா பதிப்பகம். இதழியல் தகவல் தொடர்பு வகைப்பாட்டில் சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் சென்னை திருவள்ளுவர் ஆய்வு நூலகம். பிற சிறப்பு வெளியீடுகள் என்கிற வகைப்பாட்டில் சிறந்த நூலை பதிப்பித்தவர்கள் chennai வானவில் புத்தகாலயம். மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். தாழாண்மை என்னும் தகமை கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு என்பார் ஐயன் திருவள்ளுவர். மானிட பண்புகளை மகத்துவமாய் கோத்து வைய தலைமை கொள்ள வைத்த வள்ளுவனார் விழாவில் தலைமை உரை ஆற்றி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு
இல்லாமல் ஒரு சமுதாயம் உருவாகிவிடக் கூடும். அப்போது தமிழ் எங்கே இருக்க போகிறது? அப்போது நான் இந்தியன் என்று சொல்கிறோமே, அந்த இந்தியன் என்கின்ற அடையாளம் இருக்குமா? தெரியவில்லை. அப்படி ஒரு ஆபத்து இருக்கிறது. ஏன் அப்படி இருக்கக்கூடாது? எல்லோரும் ஒன்றாக இருந்து விடலாமே, அதன் அழகு போய்விடுமோ என்று பயமாக இருக்கிறது. அது என்ன அழகு என்று கேட்கலாம். இன்று தமிழன் என்று சொன்னால் ஒரு வேஷ்டி சட்டையோ ஒரு ஜிப்பா பைஜாமாவோ போட்டுக்கொண்டு நாம் வந்து கொண்டிருக்கிறோம். நாளை அத்தனை பேரும் உலகம் முழுவதும் வெறும் கோட்டு சூட்டோட முட்டாக மாறிவிட்டால், அத்தனை பேரும் ஆங்கிலம் மட்டுமே பேசுகின்ற நிலைமை ஏற்பட்டு விட்டால், அத்தனை பேரும் கையிலே கத்தியும் கரண்டியும் எடுத்துக்கொண்டு ஸ்பூன் அண்ட் போர்க்கில் சாப்பிடுவது என்று வந்துவிட்டால், அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம், அதை கற்பனை செய்து பார்த்தார்கள். ருஷ்ய நாட்டில் சோவியத் யூனியன் தகர்ந்ததற்கு ஒரு அடிப்படையான காரணம் அவர்களுடைய இன அடையாளங்கள் சிதைக்கப்பட்டதுதான். அது வேண்டும் என்று நினைத்தார்கள். மனிதனுடைய அடிப்படை உணர்வு தன்னுடைய இன அடையாளம் சிதைக்கப்படக்கூடாது. ஆனால் சகோதரத்துவம் நிலைநாட்டப்பட வேண்டும். சகோதரத்துவம் நிலைநாட்டப்பட வேண்டும். ஆனால் இன அடையாளங்கள் அழிக்கப்பட வேண்டுமா? உணவு பழக்கங்கள் ஒரே உணவு பழக்கம், ஒரே மொழி, இதைத்தான் ஏற்றுக்கொள்வதற்கு சற்று கடினமாக இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டு விடுமோ என்கின்ற அச்சம் நிறையவே ஏற்படுகிறது, அதிகமாகவே ஏற்படுகிறது. சில விஷயங்களை நாம் அணை போட்டு தடுத்து விட முடியாது, சமுதாய மாற்றங்களை. அதே சமயத்தில் நமது அடையாளங்களை இழந்து விடாமல் இருக்க வேண்டுமே ஆனால், இழந்து விடக்கூடாது என்று நினைப்போமே ஆனால், மொழி என்பதை தயவு செய்து தாய்மொழி என்பதை தவற விட்டு விடக்கூடாது என்பதையும் இங்கே நான் உங்கள் முன்னால் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த அற்புதமான புத்தக கண்காட்சியில் எனக்கு இன்னொரு வேண்டுகோளும் உண்டு. ஆண்டுதோறும் மிக அற்புதமாக ஒரு புத்தக கண்காட்சியை நடத்தி வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இது போன்ற கூட்டங்கள் நன்றாகத்தான் இருக்கின்றன. ஆனால் இதே சமயத்தில் பதிப்பாளர்கள், எழுத்தாளர்கள், விற்பனையாளர்கள், நூலகர்கள் எல்லோரும் கௌரவிக்கப்படுகிறார்கள். இது பாராட்டுக்குரிய விஷயம் என்பதில் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. வெளி மாநிலங்களில், குறிப்பாக கேரளத்திலும், அதேபோல் சமீபத்தில் ஓராண்டுக்கு முன்னால் ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் ஒரு விழா நடந்தது. வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் ஒரு சில இடங்களில் இது போன்ற புத்தக கண்காட்சிகள் நடக்கும் போது அத்துடன் வெளி மாநில வெளி மொழிகளில் அந்நிய மொழிகளில் இருக்கின்ற சிறந்த எழுத்தாளர்கள் அழைக்கப்படுகிறார்கள், சிறந்த பதிப்பாளர்கள் அழைக்கப்படுகிறார்கள், அவர்களுடன் கலந்துரையாடல்கள் நிகழ்த்தப்படுகின்றன. இங்கே தமிழகத்தில் இருக்கின்ற எழுத்தாளர்களுக்கு ஏனைய இந்திய மொழியில் உள்ள சிறந்த எழுத்தாளர்களை சந்திக்கின்ற, இங்கே இருக்கின்ற நல்ல எழுத்தாளர்கள் எல்லோருக்கும் பிற மாநிலங்களுக்கு போவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை இது போன்ற புத்தக கண்காட்சிகள் ஏற்படுத்தி கொடுக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து நல்ல எழுத்தாளர்கள் அவர்கள் இந்தியாவுக்கு வரும்போது அல்லது அவர்களை இந்தியாவிற்கு அழைத்து இங்கே நமது எழுத்தாளர்களிடம் நாம் அறிமுகப்படுத்துவோமே ஆனால், இதுவும் சுயநலம் கலந்த கோரிக்கை தான் இது. அப்படி அறிமுகப்படுத்துவோமே ஆனால் ஒருவேளை திறமான புலமையெனில் என்கின்ற பாரதியின் கனவு நனவாக்கப்படலாம். அந்த எழுத்தாளர்கள் நமது திறமான நல்ல திறமையான எழுத்தாளர்களை உலகளாவிய அளவில் எடுத்துச் செல்வதற்கு அது பயன்படுத்தும். அப்படி போகும்போது, அப்படி நடக்கும்போது புலிட்சர் பரிசும் பூக்கர் பரிசும் ஏன் நோபல் பரிசும் தமிழுக்கும் கைகூடும் வாய்ப்புகள் ஏற்படும் என்பதை இங்கே நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இப்படியெல்லாம் நடத்த வேண்டுமானால் அதற்கு இன்னொரு முக்கியமான தேவையும் இருக்கிறது. அது என்ன தேவை என்று சொன்னால், நிரந்தரமான புத்தக கண்காட்சி அரங்கு என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரை பப்பாசி அதற்கான நடவடிக்கைகளை இதற்கு முன்பே ஒரு முறை முதல்வர் இதை பற்றி குறிப்பிட்டு அதற்காக நிதியுதவி உறுதியளித்திருக்கிறார். நிதியுதவி நிதியுதவி தருவதாகவும் வாக்களித்திருக்கிறார். அதை பயன்படுத்தி ஒரு நிரந்தர அரங்கு ஏற்படுத்துவதுடன் மாதந்தோறும் இலக்கிய கூட்டங்கள் நடத்துவதற்கு ஒரு அரங்கு இல்லையே.
ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்களிலும் மாதந்தோறும் ஒரு இலக்கிய கூட்டம் நடக்க வேண்டாம். தமிழ் தமிழ் என்று பேசுகிறோம், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று எழுதி போட்டிருக்கிறோம். பார்க்கும் இடமெல்லாம் எல்லா பஞ்சாயத்து அலுவலகம் வரை, ஊராட்சி ஒன்றியங்கள் வரை அங்கே பெரிதாக போர்டு மட்டும் இருக்கிறது, பெயர் பலகை இருக்கிறது, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். அந்த பெயர் பலகையில் மட்டும்தான் இருக்கிறது. இலக்கிய கூட்டங்கள் முடிந்தால் வாரந்தோறும், இல்லை என்றால் மாதந்தோறும் நடத்துவதற்கு ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் அதற்காக ஒரு அரங்கம் நிச்சயமாக இருக்க வேண்டும். அங்கே இருக்கின்ற புத்தகங்களை வெளியிடுவதற்கும் இலக்கிய கூட்டங்கள் நடத்துவதற்கும் குறைந்த கட்டண வசதியில் பதிப்பாளர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் அப்படி ஒரு வாய்ப்பை பப்பாசி முன்னின்று அதற்கு பின்துணையாக நிச்சயமாக தினமணி நிற்கும் என்பதில் உங்களுக்கு ஐயமே வேண்டாம். உங்களுடைய குரலை பிரதிபலிப்பதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கிறோம். அப்படி ஒரு நிலைமை தமிழகத்தில் ஏற்பட வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு இங்கு இந்த அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த பப்பாசி அவர்களுக்கு நன்றி கூறி, நோக்கும் திசையெல்லாம் தமிழ் முழக்கம் உலகளாவிய அளவில் மாவட்டம் தோறும் நூலகங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். நோக்கும் திசையெல்லாம் இலக்கிய கூட்டங்கள், இலக்கிய சர்ச்சைகள் நடைபெற வேண்டும். எழுதுவதெல்லாம் இலக்கியமாகி விடாது. அந்த இலக்கியமாக வேண்டுமானால் சர்ச்சைகள் நடக்க வேண்டும், விவாதங்கள் நடக்க வேண்டும். இது இலக்கியம் தானா என்பதை மக்கள், வாசகர்கள் தீர்மானிக்க வேண்டும். எழுதுகின்ற எழுத்துக்கள் எல்லாம் இலக்கியமாகி விடாது என்று நான் மீண்டும் மீண்டும் கூறுவதற்கு காரணம், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பாரதி வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த எழுத்தாளர்களில் இன்று எத்தனை பேர் அந்த எழுத்தாளர்களில் இன்று நிலைத்து நிற்கிறார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த எழுத்தாளர்களில் ஐந்து பேரோ பத்து பேரோ தான் இன்று வாசகர்களை கவர்ந்திருக்கிறார்கள். அந்த நான் இதற்கு முன்னால் சொன்ன கருத்தை பலரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுதும் அதே கருத்து தான் என்னுடைய கருத்து. ஒரு இலக்கியம் என்கின்ற அங்கீகாரம் ஒரு படைப்புக்கு ஏற்பட வேண்டுமேயானால் குறைந்தது இரண்டு தலைமுறையாவது கடந்து அந்த படைப்பு நிற்க வேண்டும். இரண்டு தலைமுறை கடந்து நிற்காத படைப்பு ஒரு படைப்பு என்று என்னால் அங்கீகரிக்க முடியவில்லை. அப்படியானால் எழுத்தாளனுக்கு அங்கீகாரம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அவன் இறந்த பிறகுதானா? எழுத்தாளன் மறையவே மாட்டானே. நல்ல எழுத்தாளனாக இருந்தால் அவன் நிரந்தரம். நல்ல எழுத்தாளனாக இல்லாவிட்டால் அவனுடைய படைப்பு இருந்தால் என்ன, இல்லை என்றார். நல்ல படைப்புகள் நிற்க வேண்டும். அது எது நல்ல படைப்பு என்பதை வாசகர்கள் தீர்மானிக்க வேண்டும். நல்ல வாசகர்களை உருவாக்க வேண்டுமானால் மாவட்டம் தோறும் ஊர்தோறும் நோக்கும் திசையெல்லாம் இலக்கிய சர்ச்சைகளும் விவாதங்களும் கூட்டங்களும் நடைபெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.